இப்போ எங்கப்பா இருக்கும் கூவம் கதை தொடருது. என்ன பார்த்தா கிட்டத்தட்ட கடல் மாதிரி இருக்குங்க. இது எந்த ஊர் கூவம்? கண்டிப்பாக இது திருவள்ளூர் இல்லை. இந்த பில்டிங்லாம் பார்த்தாலே தெரியுது. இது பில்டிங்லாம் இது பார்த்தா திருவள்ளூர் இல்லைன்னு தெரியுது. எந்த ஊர் இது? இதுதான் கொரட்டூர் செக் டேம். கொரட்டூர்னா ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன், இந்த வில்லிவாக்கம் பெரம்பூர் ட்ரெயினில் போகும்போது வர அந்த கொரட்டூர் இல்லை, இது பேர் ஜமீன் கொரட்டூர். திருவள்ளூர்லேருந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக 10-15 கிலோமீட்டர்லேயே இது வந்துடும். இது இந்த இடத்துல ஒரு செக் டேம் இருக்குது. இது நிறைய பேருக்கே தெரியாது. இது கூவத்தில் இருக்கிற செக் டேம். இந்த செக் டேமுக்கு ஒரு பெரிய கதை இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கேசவரம் பக்கத்தில் எவ்வளோ தெளிவாக தண்ணி வந்ததுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம திருவள்ளூரில் இருக்கிற நகராட்சி கழிவுலாம் கலந்து ஒரே பச்சை பசேல்னு வந்தது. அதான் இம்பேக்டை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த தண்ணி வந்து வங்காள விரிகுடாவை நோக்கி போகுது. அங்கே பார்க்கலாம் நீங்கள், பச்சை பசேல்னு தண்ணி போயிட்டுருக்கு. கேசவரத்தில் வெள்ளை வெளேர்னு இருந்த தண்ணி இந்த பச்சை பசேல்னு நுர தள்ளிக்கிட்டு போகுது ஆல்ரெடி. இதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா திருவள்ளூரில் நம்ம கலக்கிற கழிவு தான். கொஞ்சம் வெக்கமாக ஒரு சொல்கிறதுக்கு திருவள்ளூர் நகரவாசிகள்லாம் என்னடா இது நம்ம ஊர்லேருந்து போகும்போது தெளிவாக நீர் வருது, பாலாத்து தண்ணி வருது கேசவரத்துலேருந்து, திருவள்ளூர்லேருந்து நம்ம கழிவு நீர்லாம் கலந்து இங்கே பாருங்க அடுத்த கொரட்டூர் தடுப்பணையில் பச்சையாக போயிட்டுருக்கு. சரி, இந்த தடுப்பணை எதுக்குப்பா வந்தது? இங்க இருக்க தடுப்பணை எதுக்கு? இப்போ இந்த தண்ணியோட யூஸ் என்ன? எல்லாம் சொல்றாங்க, ஐயா பாருங்க கூவத்துல தண்ணி போகுது சென்னையில அப்படிங்கிறாங்க. கிளீனா எப்படி போகும்? இந்த தண்ணி தான் சாக்கடையெல்லாம் அலம்பிட்டு போகுது, கழுவிட்டு போகுது. அதாவது எவ்வளவு கொடுமைனா, நம்ம கூவத்தை வந்து இந்த மழைக்காலங்களில் சென்னை சாக்கடையை சுத்தம் செய்யும் ஒரு ஃப்ளஷ் டேங்காக தான் பார்க்குறோம். நம்ம எல்லா கழிவும் வந்து போட்டுருவோம் வருஷம் ஃபுல்லும் கிட்டத்தட்ட 8-9 மாதத்துக்கு. அந்த லாஸ்ட் 2 மாதம் மழை பெய்யும் போது இந்த நல்ல கூவம் தண்ணி வந்து அந்த சாக்கடையெல்லாம் அடிச்சுட்டு போகும். அதை நம்ம கொண்டாடுவோம், ஐயா 2 மாதம் நல்லா இருக்கு கூவம்னு. நம்ம வெட்டி தலை குனியணும் இந்த பாலாத்து தண்ணியை நம்ம சென்னையோட ஃப்ளஷ் டேங்காக யூஸ் பண்ணுறோன்னு. இப்போ மேட்ரு அது இல்லை, இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இந்த பச்சை தண்ணி வெறும் ஃப்ளஷ் வழியாக மட்டும் போல கழுவிக்கிட்டு வங்காள விரிகுடாக்கு இது நம்ம வயிற்றுக்குள்ளேயும் போகுது. அது இப்போ பார்க்க போகிறோம் பாருங்க. இப்போ அந்த கொரட்டூர்ல அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பெரிய தடுப்பணை இருந்தது. இப்போ அங்கேருந்து இந்த பக்கம் வந்துட்டோம். இது என்னடாப்பா குட்டியா ஒரு தண்ணி போயிட்டு இருக்கு இந்த சைட்ல, தடுத்து இங்க விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு டவுட்டா இருக்கும். இங்க பாருங்க தண்ணி போயிட்டு இருக்கு. அதே பச்சை கலர் தண்ணி தான், சிறிய கால்வாய் மாதிரி வருது. இது என்னப்பா கதை அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. இது உண்மையா சென்னை மக்களுக்கே தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். என்ன விஷயம்னா, இதுதான் சென்னை மக்களின் உயிர் நீர் ஆதாரமான செம்பரம்பாக்கம் ஏரியை நோக்கி செல்லும் கால்வாய்.
சர்ப்ரைஸாக இருக்குது, ஷாக்காகவும் கூட இருக்குல்ல. அதான் உண்மைங்க. இந்த கூவத்துலேருந்து வர தண்ணி, நம்ம கூவம் ஆறு வழியாக வர தண்ணி திருவள்ளூர் வழியாக வர்றது. நம்ம அங்கே போனோம், காவேரி பாக்கம், அங்கேருந்து ஆரம்பித்து திருவள்ளூர் வந்தது. திருவள்ளூர்ல நல்ல தண்ணியாக அப்படியே ஓடி வந்து பாலாற்று தண்ணி கொஞ்சம் கலந்துச்சு, மிக்ஸ் ஆகி இந்த சாக்கடையெல்லாம் அங்கேருந்து ஓடி வந்து இப்போ எங்கே போகுது? நேராக செம்பரம்பாக்கம் நோக்கி செல்கிறது. இதோட ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா 1879ல சென்னை மாநகரின் முதல் குடிநீர் தேவைக்கான அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது கட்டினது. அவ்வளோ வரலாற்று முக்கியத்துவமான ஒரு நிகழ்வு இது. 1879ல இதை கட்டினாங்க. இதுலேருந்து இந்த கால்வாய் பார்க்குறீங்க பாருங்க, இந்த 8 கிலோமீட்டர் கால்வாயை வந்து வெட்டினாங்க இவங்களே. என்ன ரீசன்னா, கூவத்தில் எக்கச்சக்கமாக தண்ணி வருது. அந்த தண்ணியை நம்ம செம்பரம்பாக்கம் ஏரிக்கு அனுப்பிச்சிடலாம். அது செம்பரம்பாக்கம் ஏரியில குடிநீராக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அடையாருக்கு ஓடி போயிடும். இதுதான் இதோட கதை. செம்பரம்பாக்கம்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், 2015 அந்த மழை சமயத்தில் என்ன ஆச்சுன்னு. அதுக்கு போகிற முக்கியமான நீர்வரத்து வந்து இந்த கூவம் நதி தான். இது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ என்ன விஷயம்னா, நம்ம என்ன பார்த்துருக்கோம் இதுவரையிலும் நினச்சி பாருங்க. ஜஸ்ட் ஒரு ரீகேப் பண்ணுவோம். பாலாறு தண்ணி, தெள்ள தெளிவான பாலாற்று தண்ணி, காவேரிப்பாக்கம் ஏரி, தக்கோலம், கேசவரம் அணைக்கட்டு, திருவள்ளூர், தெளிந்த நீர் வருது. அந்த நீர்ல என்ன ஆகுது? திருவள்ளூர்ல தடுப்பணை இருக்கு, திருவள்ளூர் தடுப்பணை ஃபுல்லுத்தையும் நம்ம சூவேஜ் விட்டோம், கழிவு நீரெல்லாம் விட்டு கலந்தாச்சு. அந்த கழிவு நீர் கலந்த அந்த தண்ணி ஓடி வருது. இங்க ஒரு 150 வருஷம் கிட்டத்தட்ட முன்னாடி கட்டின தடுப்பணையை அடையுது. அதுல ஒரு பிரிவு என்ன பண்ணுது? நேரா தண்ணி கால்வாய் மூலம் செம்பரம்பாக்கம் ஏரிக்கு போய் சென்னையின் குடிநீராக அமைகிறது. அதனால இதை பார்க்குற மக்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், இவங்க ஏதோ திருவள்ளூர்ல இருக்கிற கூவத்துல இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்றதுக்காக தான் பேசுறாங்கன்னு இல்லை. இது வந்து திருவள்ளூர் மக்களின் வாழ்வாதாரம் இல்லை, இந்த மக்களோட இங்க இருக்கிற மக்களோட வாழ்வாதாரம் ஜமீன் கொரட்டூர் இந்த பகுதி இருக்கிற நிலத்தடி நீர். அது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயம், லட்சம் இல்லை கோடி மக்கள் வசிக்கும் சென்னை மக்களுக்கு திருவள்ளூர் மக்கள் விடும் அந்த கழிவு நீர் கலந்து போவது கொடுமை. தயவு செஞ்சு சென்னை மக்கள் முழிச்சுக்கணும், தடுக்கணும், இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நன்றி.